எழுத்தறிவு வீதம் என்பது என்ன? எழுதவும் வாசிக்கவும் தெரிகிறது.
மிக தேவையான கருத்துக்கள் ஒவ்வொன்றை நீங்கள் கூறுகிற கருத்துக்கள் உண்மையில் மாற்றங்களை ஏற்படுத்தக்கூடியவை. இந்த கருத்துக்களின் மூலம் மாற்றங்கள் என்பது மிக விரைவாகவும் பரவலாகவும் ஏற்படக்கூடியது. அவ்வாறு இருக்கையில்
கடந்த 3-4 வருடங்களாக தரம் 11 பரீட்சையில், அதாவது காப்போத சாதாரண பரீட்சையில் 9 மாகாணங்களில் 9 இடத்துல.
ஒரு பிரமுகர், அதாவது ஒரு இலக்கிய கல்விசார் ஆளுமை ஒருவரோடு உரையாட இருக்கிறோம். நாங்கள் உரையாட இருக்கிறவர் புளியங்குளம் ஆசிரியர் வாண்மை விருத்தி நிலையத்தின் முகாமையாளர். ஐவின்ஸ் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். செப்டம்பர் மாதம் 8ஆம் தேதி ஆண்டுதோறும் உலக எழுத்தறிவு நாள் அனுஷ்டிக்கப்பட்டு நினைவு கொள்ளப்பட்டு வருகிறது. அந்த உலக எழுத்தறிவு நாளில் எழுத்தறிவு சார்ந்த அந்த எழுத்தறிவு இலங்கையில் எந்த அளவு வீதம் இருக்கிறது, அந்த எழுத்தறிவு உண்மையில் உலக சமூக மாற்றத்துக்கு அல்லாவிட்டால் நாட்டின் முன்னேற்றத்துக்கு எந்த அளவுக்கு பங்களிப்பு செய்கிறது என்று சார்ந்த விடயங்களையும் இன்று வாசிப்பு என்பது மிக அருகி போன ஒரு விடயமாக அல்லது குறைந்து செல்லுகிற ஒரு விடயமாக இருக்கு. இது மிகப்பெரிய பாரிய பின்னடைவுகளை சமூகத்தில் ஏற்படுத்தக்கூடிய ஒரு விடயமாகவும் இருக்கிறது. இந்த விடயங்கள் எல்லாவற்றோடும் நாங்கள் ஒரு பிரமுகர், அதாவது ஒரு இலக்கிய கல்விசார் ஆளுமை ஒருவரோடு உரையாட இருக்கிறோம். நாங்கள் உரையாட இருக்கிறவர் புளியங்குளம் ஆசிரியர் வாண்மை விருத்தி நிலையத்தின் முகாமையாளர் திரு எஸ் ஜெயச்சந்திரன் அவர்கள். அவர் ஒரு கல்வியாளர் மட்டுமில்லை, அவர் ஒரு கவிஞர், ஒரு விமர்சகர், ஒரு படைப்பாளர். உண்மையில் அவர் படைப்புகளை எழுதுவதை காட்டிலும் படைப்பாளர்களை ஊக்குவிப்பதிலும் படைப்புகளை விமர்சனம் செய்வதிலும் படைப்பாளர்களுக்கு அந்த ஒத்துழைப்பாக தன்னுடைய ஒத்துழைப்பை எந்த அளவுக்கு அவர் வழங்குகிறார் என்பதிலும் மிக காத்திரமாக தன்னுடைய பங்களிப்புகளை நல்கி வருகிறவர். இலக்கியம் சார்ந்த பங்களிப்பை அவர் மட்டுமல்லாது அவருடைய துணைவியாரும், அதாவது விரிவுரையாளர் திருமதி பத்மா ஜெயச்சந்திரன் அவர்களும் இணைந்து அவர்கள் தங்களுடைய அந்த இலக்கிய பயணத்திலே இணைந்து பயணிக்கிற ஒரு ஆதர்சமான தம்பதிகளாக கூட இருக்கிறார்கள். இந்த இடத்தில் அவரை நாங்கள் இந்த ஐவின்ஸ் தமிழ் சார்பாக நேர்காணல் செய்வதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறோம். அவரை பற்றி நான் உங்களுக்கு சுருக்கமாக கூறியிருக்கிறேன். அவரிடமிருந்து காத்திரமான கருத்துக்கள் இதோ உங்களுக்காக வருகிறது. வணக்கம் சார்.
வணக்கம் கோபிகை. என்னுடைய பெயர் சுப்பிரமணியன் ஜெயச்சந்திரன். என்னுடைய பிறந்த இடம் வவுனியா. நான் வவுனியாவில் தான் நீண்ட காலமாக வேலை செய்து வருகின்றேன். ஆசிரியராக இருந்து அதன் பின்னர் உதவி கலைப்பணிப்பாளராக இருந்து பின்னர் ஆசிரியர் கல்வியாளர் சேவையில் உள்வாங்கப்பட்டு இப்பொழுது ஆசிரியர் வாண்மை விருத்தி நிலையத்தில் கடமையாற்றி கொண்டிருக்கிறேன். என்னுடைய பிரதான வேலை ஆசிரியர்களை பயிற்றுவிக்கிறது. சேவைக்கு வந்திருக்கின்ற ஆசிரியர்களுக்கான புதிய விடயங்களை அல்லது அவர்களுக்கு தேவையான விடயங்களை பயிற்றுவிக்கிறான் என்னுடைய வேலை. ஏற்கனவே அறிமுகத்திலே கோபி அவர்கள் குறிப்பிட்டது போல ஆசிரியரிடத்திலும் வாசிப்பு மிக குறைந்து விட்டது. மாணவருடைய பாடநூலை மட்டும்தான் வாசிக்கிறார்களே தவிர ஏனைய தேவையான மேலதிகமாக அல்லது தங்களுடைய பாடத்தோடு சம்பந்தப்பட்ட புதிய வரவுகளை வாசிப்பது என்பது மிக குறைவு. அதிலும் குறிப்பாக நான் ஒரு தமிழ்துறை சார்ந்தவன் என்ற அடிப்படையில் தமிழ் ஆசிரியர்கள் வாசிப்பது மிக மிக அவசியமானது. ஒரு பரந்த அறிவு இருக்கிற போதுதான் இந்த எழுத்தறிவை பிள்ளைகளுக்குள்ள அவர்கள் விரும்பிய பகுதியினூடாக, விரும்பிய விடயங்களினூடாக, விரும்பிய அணுகுமுறையினூடாக அதனை நகர்த்தி அவர்களையும் வாசிக்க தூண்டுகின்ற ஒரு வாழ்நாள் முழுக்க வாசிக்கின்ற ஒரு மாணவர் பரம்பரையை உருவாக்க முடியும்.
வழியிலே
ஆனால் அது மிக குறைந்திருப்பது உண்மையிலே மனவேதனைக்குரியது. இந்த வாசிப்பு குறைவதற்கு நாங்கள் மேலோட்டமாக சொல்லுகின்றோம், நவீன ஊடகங்கள் அல்ல இலத்திரனியல் சாதனங்களுடைய தாக்கம் காரணமாகத்தான் இது ஏற்படுகின்றது. அது உண்மையாக இருந்தாலும் கூட அதுவல்ல இது. இந்த ஆர்வம் என்பது குறைந்து விட்டது. புதியவற்றை தேடல், புதியவற்றை பார்க்க வேண்டும் என்கிற ஆர்வம் குறைந்து விட்டது. அதனை விட இந்த பல்தேசிய கம்பெனிகளுடைய மலினப்படுத்தப்பட்ட தொலைக்காட்சிகள், அது உண்மையாக எங்களுடைய ஈழப்பிரதேசத்தினுடைய வாசிப்பு மட்டத்தை குறைப்பதில் பெரும் பங்காற்றுகிறது. குறிப்பாக இரண்டு தொலைக்காட்சி அலைவரிசைகள், ஒன்று சன் டிவி, மற்றது விஜய் டிவி. இந்த ரெண்டும் இந்த வாசிப்பை குறைப்பதில் மிக பங்காற்றுகின்றன. ஆகவே வீட்டில் வாசிப்பை தூண்டுவதில் பெற்றோருடைய பங்களிப்பு மிக முக்கியம். ஒரு நாளைக்கு ஒரு 6ஆம் ஆண்டு மாணவனாக இருந்தால் ஒரு அரை மணி நேரமாக வாசிக்க வேணும். வாசிப்பதனூடாகத்தான் எங்களோட ஆக்கபூர்வமான எதிர்கால சிந்தனைகளை, கருத்துக்களை, பகிர்வை வெளிப்படுத்துவதற்கு சொற்கள் கிடைக்கும். இல்லாட்டி சொல் கிடைக்காது. சொல் கிடைக்காம போகிற போது அவர்களால் புதுசாக ஒன்றை ஆக்க முடியாமல் போகும். ஆகவே இன்றைய காலத்தில் ஆக்கத்திறன் மிக்க பிள்ளைகளை உருவாக்க வேணுமா இருந்தால் பிள்ளைகள் சுயமாக வாசிக்க வேண்டும். இது என்னுடைய மிக முக்கியமான கருத்தாக நான் கருதுகிறேன்.
மலினப்படுத்தப்பட்ட தொலைக்காட்சிகளால் தான் எழுத்து வாசிப்பு குறைந்திருக்கிறது. அதனால் எழுத்து அந்த மிளிர்ச்சி, அதாவது தரமான எழுத்துக்கள் வற்றி செல்கிற ஒரு நிலை காணப்படுகிறது. இந்த ஆண்டுக்கான 2025ஆம் ஆண்டுக்கான எழுத்தறிவு தினத்தின் தொனிப்பொருளாக என்ன இருக்கிறது, அது பற்றிய உங்களுடைய கருத்துக்கள்?
1967ஆம் ஆண்டிலிருந்து உலகளாவிய ரீதியில் கொண்டாடப்பட்டு வருகின்ற இந்த எழுத்தறிவு நாள் செப்டம்பர் 8ஆம் தேதி. ஒவ்வொரு வருடமும் புதிய துணைப்பொருளை யுனெஸ்கோ அறிமுகப்படுத்துகிறது. இந்த வருடத்துக்கான துணைப்பொருள் எண்மான எழுத்தறிவை மேம்படுத்தல். அதாவது எண்மானம் என்றால் டிஜிட்டல் வேர்ல்டுக்குள்ளே நாங்கள் எப்படி அதனூடாக எழுத்தறிவை மேம்படுத்தல். இப்போ நான் ஏற்கனவே சொன்ன தொலைக்காட்சி பார்ப்பது என்பது வேறு, கணனியினூடாக என்னுடைய ஒரு புத்தகத்தை வாசிப்பது என்பது வேறு, அது வாசிப்பை தூண்டும். கணனியினூடாக நான் வாசிக்கிற போது ஆகவே அவர்கள் கூறுகிறார், இந்த வருடம் இந்த எண்மான உலகத்தின் ஊடாக நாங்கள் எழுத்தறிவை மேம்படுத்தல். ஏனென்றால் இன்றைக்கு உலகம் கணனி யுகத்துக்குள்ளே மாறி இருக்கிறது. கிட்டத்தட்ட ஒரு மனித வாழ்க்கை இந்த 60 வீதமானது கணனியோடு சம்பந்தப்பட்டிருக்கிறது. ஆகவே கணனி, இணையம் போன்றவற்றினூடாக நாங்கள் இந்த வாசிப்பை தூண்டுதல் என்பது மிக பிரதான. நிச்சயமாக தூண்டலாம். அதனோட ஏன்னா பாடசாலை கல்வியிலும் சரி, அல்லது வீட்டு கல்வி முறையிலும் சரி, அல்லது இலங்கையில் இனி அறிமுகப்படுத்தப்பட இருக்கின்ற புதிய கல்வி சீர்திருத்தலும் சரி, இந்த கணனி மயம் என்பது மிக முக்கியம். ஆகவே அதனூடாகவும் வாசிப்பை நாங்கள் மாணவரிடத்தில் மிக உன்னதமான நிலைக்கு கொண்டு போகலாம். மற்ற அதை பாவிக்கிற போது அவனுக்குள்ள ஒரு ஆக்கபூர்வமான சிந்தனையும் புதிதாக உருவாகக்கூடிய விஷயம் இருக்கு.
வாசிப்பு வீதம் மிக குறைந்திருக்கு. இது மாணவர்கள் மத்தியில் எவ்வாறான மாணவர்கள் என்று குறிப்பிடுவதை காட்டிலும் அடுத்த தலைமுறையினரிடத்தில் எவ்வாறான பின்னடைவுகளை அல்லது எவ்வாறான தீங்குகளை ஏற்படுத்தும், அதை நாங்கள் இல்லாமல் செய்வதற்கு நாங்கள் எவ்வாறான பணிகளை முன்னெடுக்க முடியும், என்ன செய்ய முடியும் என்பது சம்பந்தமாக விரிவாக.
கோபி, இது நல்ல ஒரு கேள்வி. உண்மையாக மனித வாழ்வு என்பது அடுத்த பரம்பரையில் தான் தங்கியிருக்கிறது. ஒரு இனத்தினுடைய, ஒரு மொழியினுடைய, ஒரு கலாச்சாரத்தினுடைய கடத்தல் என்பது அடுத்த பரம்பரைக்கு தான் போகும். ஆகவே நாங்கள் இந்த வாசிப்பு அல்லது எழுத்தறிவு வீதம் குறைவடைகின்ற போது ஒரு சமூகத்துக்கு வேண்டத்தகாத ஒரு சமூகத்தை உருவாக்கி விடுவதாக மாறிவிடும். இது பாரிய விளைவுகள் எங்களுக்கு தரும். ஒன்று, இந்த எங்களுடைய பாரம்பரியமான எங்கள் தமிழகம் கலாச்சாரம், தமிழகம் பண்பாடு, தமிழருடைய மொழி, மொழியினுடைய அடையாளங்கள், அதனெல்லாம் சேர்ந்து வருகின்ற இனத்தின் அடையாளம் எல்லாம் அற்ற நாங்கள் யாரோரிடத்தில் கையேந்துகிறவராக அல்லது எங்களை அறியாமல் மற்றவருக்கு அடிமைப்படுகின்ற ஒரு இனமாக நாங்கள் மாறக்கூடிய ஒரு பாதகமான விளைவொன்று இதனால் ஏற்படும் நிச்சயமாக. ஆகவே குறிப்பாக வடக்கு கிழக்கில் எங்களோட தாயக பூமியில் இருக்கிறவர்கள் கட்டாயமாக எழுத்தறிவத்தை கூட்டிக் கொள்ள வேணும். எந்த வயதில் பாடசாலைக்கு போகணுமோ அந்த வயதில் பாடசாலைக்கு போக வேணும், வாசிக்க வேணும், எழுத வேணும், புதிதாக ஆக்க வேணும், புதியவற்றை கண்டுபிடிக்க வேணும், பாரம்பரியத்தை பாதுகாக்க வேணும். இவற்றை கடைப்பிடிப்பனூடாகத்தான் எங்களோட இனத்தின் இருப்பு நிலைநாட்டப்படும், நிலைபெறான ஒரு நிலைக்கு வரும். இல்லாட்டி எங்களுடைய இனத்தினுடைய இருப்பு என்பது கேள்விக்குறியான ஒன்றாக மாறும். ஆகவே இளைய தலைமுறைக்கு அல்லது எதிர்கால தலைமுறைக்கு வாசிப்பு பழக்கத்தை தூண்டுதல் மிக முக்கியம். இதுக்கு ஒரு சின்ன உதாரணம் சொல்லலாம். இப்போ எங்களோட சகோதர மொழி சிங்கள மொழியில் வருகின்ற சிறுவர் பத்திரிகைகள் எங்கள்கிட்ட வர்றது மிக குறைவு. சிறுவருக்கான பத்திரிகை எங்கள்கிட்ட இல்லை, இல்லைன்றே சொல்லலாம்.
அல்லது சிறுவருக்கான சஞ்சிகை எல்லாம் இல்லாமல் போய்விட்டது. ஆகவே இவற்றை நாங்கள் மீளவும் மீளுருவாக்கம் செய்வதனூடாக இந்த நல்ல நல்ல ஒரு விஷயம் சொல்லலாம். இப்போ சிறுத்திறனை இன்றைக்கு நாங்கள் கதைக்கிறோம்னா சிறுத்திறனை வந்த படங்கள்லாம் அப்போ சிங்களத்தில் சித்திர கத்தாவை என்று இருக்குது. அதாவது சித்திர கதைகள். நாங்கள் எல்லாம் சின்ன அம்புலி மாமா, சந்திரபாலன் அது இதெல்லாம் படிச்சு நாங்கள். இப்போ அது ஒன்றும் இல்லை தானே. இது வாசிப்பை குறைக்கும். வெறுமனவே பாடப்புத்தகத்தை மட்டும் படிப்பதனால சிறுவர்கள் ஒரு புதிய உலகத்துக்கோ போக மாட்டார்கள். பாடப்புத்தகத்தை கண்டாலே பிள்ளைகளுக்கு வெறுப்பு. அப்போ புதிய உலகத்துக்கு போறக்கு இந்த சிறுவர் சஞ்சிகைகள், சிறுவர் பத்திரிகைகள் மிக முக்கியமானவை என்று நான் கருதுகிறேன்.
மிக தேவையான கருத்துக்கள் ஒவ்வொன்றை நீங்கள் கூறுகிற கருத்துக்கள் உண்மையில் மாற்றங்களை ஏற்படுத்தக்கூடியவை. இந்த கருத்துக்களின் மூலம் மாற்றங்கள் என்பது மிக விரைவாகவும் பரவலாகவும் ஏற்படக்கூடியது. அவ்வாறு இருக்கையில் இந்த கேள்வி நான் உங்களிடம் கேட்பது பொருத்தமாக இருக்கும் என்று நினைத்து கேட்கிறேன். தற்போது வடமாகாணத்திலே இந்த கல்வி வீதம் யாழ் மாவட்டம் அதிலும் மிக பின்தங்கிய நிலையில் காணப்படுகிறது. இது குறித்த உங்களுடைய கருத்தை.
உண்மையில் வடமாகாணம் கடந்த 3-4 வருடங்களாக தரம் 11 பரீட்சையில், அதாவது காப்போத சாதாரண பரீட்சையில் 9 மாகாணங்களில் 9 இடத்துல நிற்கிறது. ஆனால் ஏஎல் பரீட்சையிலும் தரம் 5 புலமை பரீட்சையிலும் அவர்கள் உச்ச நிலையில் இருக்கிறார். 2ஆம் அல்லது 1ஆம் இடத்தில் நிற்கிறத நாங்கள் பார்க்கிறோம். இதற்கு பிரதான காரணி இந்த 6ஆம் ஆண்டுக்கு வந்தோன்னா 11 வயது, 7ஆம் 11ஆம் ஆண்டு சோதனை எடுக்க 16 வயது ஆகிறது. இது குடும்பத்தின் சூழல் முக்கியமான ஒன்று. குடும்ப சூழல் இந்த பிள்ளைகளை வேறு திசைக்கு திருப்பி விடுகிறது. அதாவது ஆடம்பரமான வாழ்க்கை முறை, இந்த ஆடம்பரமான வாழ்க்கை முறை ஊடாக பாடசாலையை விட்டு விலகிறது. 6ஆம், 7ஆம், 8ஆம், 9ஆம், 10ஆம் வகுப்பில் மாணவர்கள் அதிகமாக இடைவிலகிறார்கள். கிராமப்புறத்தை விட நகர்ப்புறத்தில் கூடுதலாக இருக்குது. ஆகவே இந்த கிராமப்புறத்தில் இருக்கிற நகர்ப்புறத்தில் இருக்கிற மாணவர் எல்லாரும் இந்த 16 வயது அல்லது 18 வயது வரையில் 100 விதமான மாணவர்களும் பாடசாலைக்கு கற்றலை ஒழுங்காக, பாடசாலை நடக்கிற நாள் முழுக்க ஒழுங்காக பாடசாலைக்கு செல்வாராக இருந்தால் தான் இந்த எழுத்தறிவு வீதத்தை வடமாகாணத்தில் நாங்கள் கூட்டலாம். வடமாகாணத்தின் எழுத்தறிவு வீதம் கூடுகிற போது தேசிய மட்டத்திலும் எழுத்தறிவு வீதம் கூடும். ஒரு காலகட்டத்தில் 96.7 வீதமாக இருந்த எழுத்தறிவு வீதம் இப்பொழுது இலங்கையில் 94 தசம் தான் இருக்குது. ஆகவே பாடசாலைக்கு செல்லாத மாணவர்கள் தொகை அதிகரிக்கிறது.
அதிகரிக்கும்.
எழுத்தறிவு வீதம் என்பது என்ன? எழுதவும் வாசிக்கவும் தெரிகிறது. அப்போ எழுதவும் வாசிக்கவும் தெரியாமல் இருக்கிற இந்த மாணவர் தொகை இளைய சமுதாயம் அதிகரிக்கிற போது இது பாரிய சமூக விளைவுகளை கொண்டு வரும். சமூகத்துக்கு பொருந்தாத, சமூகத்துக்கு பொருத்தமில்லாத பிறழ்வான நடத்தை உள்ள மனிதர்களை உருவாக்குறதாக இந்த நிலைமை மாறிவிடும். இது ஒரு பாரிய விளைவைத்தான் எங்களுக்கு தரும் எதிர்காலத்தில். ஆகவே நாங்கள் எல்லோரும் சமூகம், குடும்பம், பாடசாலை, கல்வி திணைக்களங்கள் எல்லாமே சேர்ந்து இது ஒரு பாரிய ஒரு வேலை திட்டத்தை மேற்கொள்ள வேண்டிய தேவை இருக்கிறது.
நிச்சயமாக.
உண்மையாக போராட்ட காலத்தில் வெவ்வேறு கருத்துக்கள் இருந்தாலும் இளைஞர்களை அல்லது சிறு வயதினரை போராட்டத்துக்கு இணைத்த என்று சொன்னாலும் கூட பாடசாலைக்கு செல்லாத மாணவர்கள் சமூகத்தில் கிராமத்தில் இருக்கவில்லை. எல்லாருமே ஏதோ ஒரு வகையில் பாடசாலைக்கு சென்றார்கள்.
நிச்சயமாக
அந்த சூழல் ஒன்றுங்களுக்கு நிச்சயமாக உருவாக வேண்டிய தேவை இருக்கிறது எதிர்காலத்தில்.
இருக்கிறது. உண்மையில் உங்களுடைய பொன்னான நேரத்தை எங்களுடைய ஐவின்ஸ் தமிழ் வாசகர்களுக்காக, நேயர்களுக்காக, பார்வையாளர்களுக்காக தந்திருக்கிறீர்கள். இந்த இடத்தில் உங்களுடைய கருத்துக்களுக்காக மிகவும் மனப்பூர்வமாக நான் நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த கருத்துக்கள் ஒவ்வொன்றும் மிகவும் தேவையான, உண்மையில் இந்த கருத்துகள் ஒவ்வொருவரையும் செவிசாய்க்கிற போது, அது சென்றடைகிற போது பலவிதமான மாற்றங்கள் உண்டாகும். ஒவ்வொருவரும் நாங்கள் கனத்த மனதோடு இருக்கிறோம். அதாவது இளைய அடுத்த தலைமுறை எவ்வாறு என்னவாக போகிறது என்கிற ஒரு பயம், ஒரு மிக பாரிய அச்சம் எங்கள் எல்லோரிடத்திலும் இருக்கிறது. இவ்வாறானவர்களுடைய பொருத்தமான கருத்துக்களை பெற்றோர்களாகிய நீங்கள் ஒவ்வொருவரும் உள்வாங்க வேண்டும். அதற்கேற்றபடி முதலில் வீடுகளில் இருந்து மாற்றங்களை உண்டாக்குங்கள். அந்த மாற்றம் சமூக மாற்றத்தை, தேசிய மாற்றத்தை உண்டாக்கும் என்று உறுதியாக கூறிக்கொள்கிறேன். ஐவின்ஸ் தமிழ் நேயர்கள் அனைவருக்கும் எங்களுடைய இந்த காணொலியை பார்வையிட்ட உங்கள் அனைவருக்கும் இந்த நேரத்தில் நன்றி தெரிவித்து விடைபெறுகிறோம். நன்றி.
எல்லோருக்கும் நன்றி, வணக்கம்.